நண்பர்களே வணக்கம். இப்போ நம்ம போன வீடியோவில் வந்து ஜெம்மில் ரிவிஷன் ரேட்லாம் பார்த்தோம். அது இப்போ இந்த வீடியோவில் வந்து டீபார்மெண்ட் ஃப்ரம் பிட்டிங், அதாவது ஒரு பார்ட்டியை வந்து இது ஆக்சுவலி இது வந்து ஜெம் பண்ண நம்ம வேலை இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டக்கா இதை போடுறேன். ஏன்னா நீங்கள் ஜெம் இல்லாமல் பண்ணையில் இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும், அது வரையில் நான் அதை சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு பெட்ரு வந்து பெட்டர்னா கோட் கோட் பண்ணுறவர் நம்மளுடைய இதில், அதாவது இந்த ஊழல் சட்டம், ஊழல் தடுப்பு சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்பட்டிருந்த சப்ளையராக இருந்தால், அல்லது இந்தியன் பீனல் கோடோ அல்லது இப்போ உள்ள பாரதிய நியாய சம்ஹிதான் இப்போ புதுசாக வந்திருக்காது, அல்லது எனி அதில் எந்த சட்டமோ அந்த சட்டத்தில் தண்டிக்கப்பட்டிருக்கணும். எதுக்காகனா லாஸ் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, சொத்து அழிகிறதுக்கு காரணம் அப்படின்னா என்ன, வெண்டலிசம் ஏதோ பண்ணி அந்த மாதிரி இதை சொத்து அதோ இல்லை லாஸ் ஆஃப் லைஃப்னா மர்டர், கொலை மாதிரி அந்த மாதிரி அதுக்கு தண்டிக்கப்பட்டிருந்தாலோ, இல்லைன்னா பொதுமக்களுடைய உடல் நலத்துக்கோ, நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, அதை செய்யும்போது மக்களுடைய நலத்துக்கு நலத்துக்கு பாது எதிர் ஆபத்து வர்ற மாதிரி நீங்கள் ஏதாவது செய்து அதுக்காக தண்டிக்கப்பட்டிருந்தாலோ உங்களை வந்து டிபார் பண்ணிடுவாங்க அந்த சப் சப்ளையரை மூணு வருஷத்துக்கு. இதுதான் அந்த கண்டிஷன். அது இந்த ஒரு பார்ட்டியை வந்து டிபார் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனியை வேற யாராவது, அந்த பார்ட்டியை வேற யாராவது டேக் ஓவர் பண்ணாலுமே அந்த மூணு வருஷ காலம் முடிகிற வரைக்கும் அதை டேக் ஓவர் பண்ண ஆளுக்குமே அது பண்ண முடியாது. அவங்க வந்து டிபாரில் தான் இருப்பாங்க. இப்போ நாங்கள் வேற பார்ட்டி வாங்கிட்டோம் அதனால் எங்களை அலோவ் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் மூணு வருஷம் அவங்க தடை பண்ணியிருப்பாங்க. அது வந்து செலவினத்துறை, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அந்த லிஸ்ட்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க. எதில் போடணும்னா சென்ட்ரல் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் போர்ட்டல் இருக்குது, C P P போர்ட்டல். அதில் வந்து டிஸ்பிளே இவங்கெல்லாம் டிபார் ஆனவங்க போட்டிருப்பாங்க. அவங்க அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜெம்மில் போனீங்கன்னா டிபார் ஆனவங்க வரவே மாட்டாங்க. நீங்கள் மற்ற நீங்கள் தனியாக வேறு மோடு நம்ம இப்போ பேச போகிறோம், அதில் வரையில இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். டிபார் ஆனவங்களை அலோவ் பண்ணக்கூடாது. அது மூணு வருஷத்துக்கு. அது மட்டும் இல்லை, பர்ச்சேஸ் பண்ணுற அதிகாரி வந்து ஒரு பெட்ரையோ அல்லது அவங்களுடைய பெட்டர்னா கொட்டேஷன் சப்ளையரையோ அல்லது அவங்களுடைய சக்சஸர்னா அவங்க கம்பெனியை வாங்கினவங்களையோ ரெண்டு வருஷத்துக்கு அவங்களும் தடை பண்ணலாம். எப் எதனாலனா ஏதாவது இன்டெகிரிட்டி, நேர்மை, இன்டெகிரிட்டி ரிலேட்டட் இதில் வந்து அவங்க வயலேட் பண்ணிட்டாங்க, நேர்மை இல்லாத முறையில் இதை பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா உங்களுடைய டெண்டர் பழைய அனுபவத்தில் அந்த டிபார்ட்மெண்ட்டே வந்து நீங்கள் தனி, இது வந்து நான் முதல் சொன்னது ஜம்மு மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸும் பண்ண பற்றி சொன்னேன். அந்தந்த டிபார்ட்மெண்ட்டே டிபார் பண்ணால் நான் ரெண்டு வருஷத்துக்கு பண்ணணும். ரெண்டு வருஷத்துக்கு பண்ணிவிட்டு உங்கள் டிபார்ட்மெண்ட் போர்ட்டலில் அதை வந்து டிஸ்பிளே பண்ணணும், வெப் வெப்சைட்டில் அதை டிஸ்பிளே பண்ணணும்.
இது வந்து இது கட்டாயம் செய்யணும். அப்படி டிபார் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கம்பெனிக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது ஏன் உங்களை வந்து டிபார் பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரி ஊழல் வேலையெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, தவறுகள், நேர்மையாக நீங்கள் நடந்துக்கல எங்களுடைய கான்ட்ராக்டில், இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்து வாங்கி அந்த மாதிரி செய்து டிபார் பண்ணீங்கன்னா அதை உங்கள் வெப்சைட்ல போடணும். ரெண்டு வருஷத்துக்கு அப்படி நீங்களுமே தடை பண்ணலாம் சப்ளையரை. இது ஒரு rule, debarment from bidding rule number one fifty one. இனி வர்ற வீடியோவில் மற்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.